ஏன்னா இவங்களுடைய நோக்கம் எல்லாமே அந்த இந்து மத அடையாளத்திலிருந்து இந்து குழந்தைகளை வந்து வெளியில் எடுக்கிறது தான். இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படி ஒரு கேவலமான ஒரு கணக்கெடுப்பை நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இல்லை, இது வந்து திமுகவுடைய டிஎன்ஏலே இருக்குங்க. எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ, எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ, எவ்வளவு வந்து எதிரிகளை வந்து ரொம்ப தாழ்த்தி பேச முடியுமோ, இதை மட்டும்தான் பண்ணுவாங்க. திமுக அப்படின்னாலே அது வந்து ஆபாச பேச்சுகள் தான். ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குதா? எப்படி அதாவது அறிவே இல்லாதவன் கூட இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் அமைச்சர் அப்படி ஒரு கேள்வி கேட்கிறார். மேடை கிடைக்குது, மைக் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். ஆராசா படுகேவலமான மொழியில் பேசக்கூடியவர். தேர்தல் நெருங்கி வர்றதுனால இந்த மாதிரியான ஒரு வேஷம் போட வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு திருமாவளவன் போயிட்டார். ஏன்னா மதுரையில் அடித்த அடி அப்படி, அடித்த ஆள் அப்படி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாடுகளை கலந்துகிட்ட அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், வரக்கூடிய தேர்தலில் 2026 மக்கள் முடிவெடுத்து விட்டனர், நிதி வேண்டாம் சாமியே வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவெடுத்து விட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த மாநாட்டில், முருகன் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்ட நிலையிலும் அண்ணாமலை அவர்கள் வந்து அரசியல் பேசியிருப்பதாகவும், சிலர் வந்து இங்க வைக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மீது வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து நிதி வேண்டாம் சாமி தான் வேணும் அப்படிங்கிறதுக்கே வந்து இங்கே நிறைய டீகோடிங் நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து இந்த கொங்கு குசும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா எதையாவது ஒன்றை வந்து கொளுத்தி போட்டு போகிறது. ஸோ அந்த மாதிரி வந்து அண்ணாமலை அவர்கள் கொளுத்தி போட்டு போன விஷயம்தான் நிதி வேண்டாம் சாமி தான் வேணும் அப்படிங்கிறது. இது வந்து எப்படி டீகோடிங் பண்ணலாம்? நிதி வேண்டாம் அப்படின்னா உதயநிதி வேண்டாம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த தலைவர் அதுதான். ப்ளஸ் திமுக கொடுக்கக்கூடிய நிதி வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தமும் எடுத்துக்கலாம். சாமி தான் வேணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வந்து எந்த மாதிரி டீகோடிங் பண்ணுறது? ஒருவேளை வந்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தான் வந்து அடுத்த முதல்வராக வருவார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கலாமா? இல்லை சாமி தான் வேணும் அப்படிங்கிறபோது அண்ணாமலை அப்படிங்கிற பேரும் வந்து சாமி பேர் தான். ஸோ அதனால் இந்த சாமி தான் வேணும் அப்படின்னு மக்கள் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு கூட வந்து ஒரு வகையில் டீகோடிங் பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த விஷயத்தை வந்து அடுத்த வர நாட்களில் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து அரசியல் பேசிட்டாங்க அப்படிங்கிறபோது அரசியல் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து அரசியலை தொட்டு தான் பேசுகிறாங்க. இப்போ திமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமண மேடைகளில் வந்து அரசியல் பேசி தான் அந்த கட்சியே வளர்ந்தது. திருமண மேடைகளாகட்டும், இல்லை வேறு எந்த விழாவாகட்டும், இல்லை கோயில் விழாவாகட்டும், எல்லா மேடையிலையும் அவங்க வந்து அரசியல் பேசுவாங்க. ஆனால் அதுவே வந்து மற்றவர்கள் பேசினா அவங்களால பொறுத்துக்க முடியாது. ஏன்னா இது வந்து அவங்களுடைய ஃபார்முலா தான், அதைத்தான் வந்து மற்ற எல்லா கட்சிகளும் ஃபாலோ பண்ணுறோம். அதனால் வந்து இதில் அரசியலே பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து தொட்டு அப்படியே ஒரு அரசியலை வந்து தொட்டு போயிருக்காங்க. அதனால் அதுல எல்லாம் வந்து ஒன்றும் சிக்கல் கிடையாது.
அதே நிகழ்வுல அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார், திருமாவளவனை அந்த நெத்தியில விபூதியை வச்சுட்டு அழைச்ச அந்த சம்பவத்தை பத்தியும் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் கழுத்துல ருத்ராட்சமும் நெத்தியில வந்து திருநீர் அணிந்தும் போகணும், பட்டையிட்டும் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். மதம் மாறக்கூடாது அப்படின்னு பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திருமாவளவன் பெயரை குறிப்பிடாமல் தான் அந்த விஷயத்தை பற்றி சொன்னார். அண்ணாமலை அடித்த அடியில் தான் நேற்று திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்க வீடியோ வெளியிட்டிருந்தார். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து வேணும்னே அடிக்கலை, நெத்தியை வந்து தொடச்சேன், வேர்வையாக இருந்து தொடச்சேன், அதனால் அந்த விபூதியை அழிஞ்சு போச்சு. யாராவது வேணும்னே அழிப்பாங்களா? இல்லை, நான் எனக்கு வந்து விபூதியே வைக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா நான் வைக்காமையே இருந்திருப்பனே அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேசி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு திருமாவளவன். ஆனால் அவருடைய வீடியோவை பார்த்தாலே தெரியும், அவர் இந்த ஒற்றை விரலில் வந்து செல்ஃபி அந்த கேமராவை பார்த்துட்டு அப்படியே விபூதியை மட்டும் அடிக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும். நேற்று உருக்கமாக பேசிய அந்த திருமாவளவன் வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்ததுனால இந்த வருஷத்தில் வெளியில் வராரு. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா இதே திருமாவளவன் வந்து பார்த்திங்கன்னா இந்து மத தெய்வங்களை பற்றியும், இந்து வழிபாடுகளை பற்றியும், இந்து கோயில்களை பற்றியும் எவ்வளவு அசிங்கமாக இழிவாக பேசுவார் அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இதே திருமாவளவன் தான் இந்து மத ஒழிப்பு மாநாடு, சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தினவர். அதனால் வந்து தேர்தல் நெருங்கி வர்றதுனால இந்த மாதிரியான ஒரு வேஷம் போட வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி திருமாவளவன் போயிட்டார். ஏன்னா மதுரையில் அடித்த அடி அப்படி, அடித்த ஆள் அப்படி. அதாவது இந்து மத வழிபாடுகள், இந்து மத சடங்குகள், இந்து மத அடையாளங்கள், இது எல்லாத்தையும் அடிக்கிறது தான் இங்கே தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து திருநீர் வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். நம்ம கிராமத்துலேருந்து நம்ம சின்ன வயசுலேருந்து எப்போ வீட்டை விட்டு வெளியில் போனாலும் அம்மா அப்பா யாராக இருந்தாலும் நெத்தியில் திருநீர் வச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து ஒரு இந்து மத அடையாளம் அப்படிங்கிறதுக்காகவே பள்ளி கல்லூரியிலிருந்தே அந்த அடையாளத்திலேருந்து இந்து மக்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு செய்யப்பட்டது. இன்றைக்கி ஸ்கூலில் போகும்போது என்ன சொல்கிறாங்க, நெத்தியில் எதுவும் வச்சுக்கூடாது, பொட்டு வச்சுக்கூடாது, நெத்தியில் வந்து குங்குமம் வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, கழுத்தில் மாலை போடக்கூடாது, கையில் வந்து கயிறு கட்டக்கூடாது, இப்படி எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது.
அப்போது இந்த இந்து மத அடையாளங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த குழந்தைகளை வளர்றதை பார்த்துக்கிறாங்க. இப்போ சின்ன குழந்தையில அவங்களுக்கு வந்து விபூதி வைக்கிற பழக்கம் இல்லை, அவங்க வந்து டாலர் போட்டுக்க மாட்டாங்க, கழுத்தில் கயிறு கட்டிக்க மாட்டாங்க, கையில் கயிறு கட்டிக்க மாட்டாங்க அப்படின்னா சின்ன குழந்தையிலேயே அந்த பழக்கமே எடுத்தாச்சு அப்படின்னா அவங்க பெரியவங்க ஆனதுக்கப்புறமா வந்து அந்த பழக்கம் வருமா அவங்களுக்கு? வராது. இன்றைக்கி என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், எப்பா விபூதி வைப்பா, நெத்தியில் சந்தனம் வை, இல்லை கோயிலுக்கு போனோம் அப்படின்னா விபூதி வச்சு விடுறது, இது எல்லாத்தையுமே வந்து தொடர்ச்சியாக இங்கே இந்து மக்கள் வந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இவங்களுடைய நோக்கம் எல்லாமே அந்த இந்து மத அடையாளத்திலிருந்து இந்து குழந்தைகளை வந்து வெளியில் எடுக்கிறது தான். குழந்தையிலிருந்தே நீங்கள் அவங்கள வெளியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வளர்ந்ததுக்கப்புறமா அந்த பக்கமே போக மாட்டாங்க. அவன் கோயிலுக்கு போக மாட்டான், அவன் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவான், சாமி இல்லைன்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் இந்து மத கடவுள்களையே வந்து திட்டுவான். இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா இந்து மதத்துக்கு இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, இதை வந்து மற்ற மதங்களுக்கு இவங்க செய்கிறது இல்லையே. இவங்க யாருமே வந்து கிறிஸ்துவ குழந்தைகள் வந்து சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லையே, அல்லது இஸ்லாமிய குழந்தைகள் வந்து பள்ளிவாசல் போகக்கூடாது, அவங்க அவங்களுடைய அடையாளத்தை அணியக்கூடாதுன்னு சொல்கிறது இல்லையே. ஏன் வந்து இந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க? இது எல்லாத்தையுமே வந்து மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் மதுரையில் ஏற்பட்ட அந்த இந்து எழுச்சி. அதை நம்ம இன்னைக்கு கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இன்னைக்கு திருமாவளவன் உள்ளிட்டவர்களை இப்படி பேச வைக்கிது.
முன்னாள் லயோலா மாணவர்கள் நடத்தி வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வராக mk stalin அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. 77.83% mk stalin அவர்களுக்கும், 73.80% வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், 67.99% உதயநிதிக்கும், நான்காவதாக 64.58% வந்து அண்ணாமலை அவர்களும், அதற்கு பின்புதான் வந்து ஐந்தாவதாக 60.58% வந்து விஜய் அவர்கள் வந்து வரலாம் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கின்றனர். நாலாவது இடத்துல அண்ணாமலை அவர்கள் பெயர் வந்து வந்திருக்கிறது. முன்னாள் லயோலா மாணவர்கள் வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு அப்படிங்கிறதே வந்து திமுக அவங்களுடைய பி டீம் தான் அது. ஆனால் இதில் நம்மளுக்கு புரியாத விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்களும் வந்து ஸ்கூலுக்கு போய் படிச்சிருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன். நம்ம வந்து இந்த சதவீத கணக்கு அப்படின்னு போட்டோம்னா எத்தனைக்கு சதவீதம் போடுவோம்?
100க்கு
இங்கே வந்து எத்தனைக்கு போட்டிருக்காங்க?
அது 300-400 போது போல ஜி.
எவ்வளவுன்னே தெரியல. என்ன சதவீத கணக்கு இது அப்படிங்கிறதே யாருக்குமே புரியல. 77% பேர் வந்து ஸ்டாலின் தான் முதல்வர் ஆகணும் அப்படின்னா மீதி இருக்கிறது கிட்டத்தட்ட வெறும் 23% தான்.
அந்த 23% மற்றவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துருந்தா கூட இந்த கணக்கில் ஒரு அர்த்தம் இருக்குது. சரி, ஓகே, லயோலா காலேஜ் தான் எடுத்திருக்காங்க, அவங்க திமுக ஆதரவாளர்கள், அதனால் வந்து அப்படின்னு ஒரு கணக்குன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் ஸ்டாலினுக்கு வந்து 77, எடப்பாடி பழனிசாமிக்கு 65, உதயநிதிக்கு ஒரு நம்பரு, அண்ணாமலைக்கு ஒரு நம்பரு, விஜய்க்கு ஒரு நம்பரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இது மொத்தமாக எத்தனை நம்பருக்கு எடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி வந்து போலியான கணக்கெடுப்புகள் இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, ஆப்பிரிக்காவில் வந்து ஸ்டாலினுடைய படத்தை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடினாங்கன்னு சொல்லி ஒரு விளம்பரம் பண்ணாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா?
பார்த்தோம் ஜெய்.
அதுக்கு வந்து கூட பாஜகவை சேர்ந்த ஜான் ரவி அவர்கள் வந்து அவருடைய ஃபோட்டோவை கொடுத்து அதே மாதிரி வந்து டான்ஸ் ஆட சொன்னாங்க, அவரை வாழ்த்த சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாட்டை துரைமுருகன் இதே வேலையை பண்ணியிருந்தார். இவங்க வந்து எந்த அளவுக்கு போலியான ஒரு விளம்பர மாயையில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. இப்போ ஸ்டாலின் அவர்கள் மனம் குளிர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கருத்து கணிப்பை எடுத்து பார்த்தீங்களா முதல்வரே, எல்லாத்தையும் விட நீங்கள் தான் வந்து உங்களைத்தான் வந்து முதல்வராக்கணும்னு தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு யாராவது ஒருத்தர் நல்ல பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு கேவலமான ஒரு கணக்கெடுப்பை நடத்தி முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க.
திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் உள்துறை அமைச்சர் amit sha அவர்களை வந்து ஒருமையில் முட்டாள் என குறிப்பிட்டிருக்கிறார். பாஜக இந்தந்த இடங்கள்லாம் இந்தியாவில் நம்ம வெற்றி பெற்று இருக்கோம், அதை தொடர்ந்து தமிழகத்திலையும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி amit sha அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா தமிழகத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், அவர் வந்து தனிநபர் கிடையாது, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சித்தாந்தமே இருக்கிறது, அவருக்கு பின்னால் பெரியார் இருக்கிறார், கலைஞர் இருக்கிறார், அண்ணா இருக்கிறார் போன்ற தலைவர்கள்லாம் இருக்காரு, சித்தாந்தம் இருக்கிறது, இவரை வந்து எதிர்க்க முடியாது அப்படின்லாம் பேசியவர் amit sha அவர்களை வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு திமுக எம்பி உள்துறை அமைச்சர் அவர்களை ஒரு மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசியிருப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து திமுகவுடைய டிஎன்ஏலே இருக்குங்க. அவங்க எப்பவுமே அப்படித்தான். எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ, எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ, எவ்வளவு வந்து எதிரிகளை வந்து ரொம்ப தாழ்த்தி பேச முடியுமோ, இதை மட்டும்தான் பண்ணுவாங்க. திமுக அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு திமுக அப்படின்னாலே அது வந்து ஆபாச பேச்சுகள் தான். எதிராளியை வந்து வசைப்பாடுவது தான் வந்து அவங்களுடைய வேலை. அதற்கு வந்து ஆராசால விதிவிலக்கே இல்லை. ஆராசா படுகேவலமான மொழியில் பேசக்கூடியவர். ஆனால் அவரைத்தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ படித்தவர் தெரியுமா அப்படின்னு இவங்கெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஸ்டாலினுக்கு பின்னாடி அண்ணா இருக்கிறார், கலைஞர் இருக்கிறார், பெரியார் இருக்கிறார்னா அப்போ தனியாக நிற்க வேண்டியதானே எலெக்ஷனில்? எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்க? அந்த தெம்பும் திராணியும் வந்து திமுகவுக்கு இருக்கா? ஆ ராசா சொல்லுவாரா, நாங்கள் வந்து தனியாக நிற்போம், எங்களுக்கு யாருடைய தெய்வம் தேவையில்லை, தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுகவை தான் தேர்ந்தெடுப்பாங்க, எங்களுக்கு பின்னாடி அண்ணா இருக்கார், கலைஞர் இருக்கார், பெரியார் இருக்காருன்னு சொல்லி தனியாக நிற்க வேண்டியதானே? நிற்க முடியாமத்தானே இத்தனை கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆனால் வாய்ச்சவடாலுக்கு மட்டும் ஒன்றுமே குறைச்சல் கிடையாது. திமுக எப்பவுமே இதுதான் வந்து பண்ணுவாங்க.
எப்போ பாரு வாய்ச்சவடால். யாராவது வட மாநிலத்தில் இப்போ இந்த பவன் கல்யாணை பார்த்து சேகர்பாபு கேட்டிருக்காரு இல்லையா, அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சிருவாரா அப்படின்னு. ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குதா? எப்படி அதாவது அறிவே இல்லாதவன் கூட இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் அமைச்சர் அப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு. அவர் எதுக்காக வந்து தமிழ்நாட்டில் நிற்கணும்? சரி, அப்போ நீங்கள் ஸ்டாலினை கூட்டி கொண்டு போய் ஆந்திராவில் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சு காட்டுங்களேன். பவன் கல்யாணுக்கு வாங்குற வாக்க கூட வந்து ஆந்திராவில் உங்களுக்கு கிடைக்காது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டிஎன்ஏவே வந்து அசிங்கம்தான். திமுக காரன் வாயை திறந்தால் அசிங்கம் மட்டும்தான் வரும். அதனால் அதை ஆ ராசா இப்படி பேசிட்டாரு அப்படின்னு வருத்தப்படலாம் தேவையில்லை. அவர் மொழியிலேயே அவருக்கு பதில் சொல்லிட வேண்டியதுதான். அப்படித்தான் வந்து செய்யணும்.
திமுகவில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், எங்களுக்கெல்லாம் தமிழ் கடவுள் அப்படின்னா கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பள்ளி கல்வித்துறையில் அமைச்சராக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறதா நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, திமுக காரங்கனாலே கேவலமானவர்கள். மேடை கிடைக்குது, மைக் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களுக்கெல்லாம் கடவுள்னாலே வந்து அல்லா, ஜீசஸ், ராமர் இதெல்லாம் கிடையாது, இவங்கெல்லாம் கிடையாது, எங்களுக்கு கலைஞர் கருணாநிதி தான் கடவுள் அப்படி சொல்லியிருந்தாருன்னா திமுக காரனை பாராட்டலாம். ஆனால் இவங்க குறிப்பிடுறது யார்? இந்து கடவுளை மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. அதில் கூட இவங்களுக்கு இவ்வளவு அரசியல் இருக்குது, அவங்க இவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கருணாநிதியை வந்து இந்து கடவுளோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க, அதுதான் இங்கே பார்க்க வேண்டியது. எப்பவுமே வந்து திமுக செய்கிற அந்த உள்குத்து அரசியல் அப்படிங்கிறது இதுதான். ஏன் வந்து இதை அவரை இயேசு பிரானோட ஒப்பிட வேண்டியது தானே, அவரை அல்லாவோட ஒப்பிட வேண்டியது தானே, ஏன் இந்து கடவுளோட வந்து ஒப்பிடுறீங்க? அதுதான் இவங்களுடைய அரசியல். அதனால் இப்போ திமுக காரங்க வந்து வாயை திறந்தாலே இந்த மாதிரி அசிங்கமான விஷயங்கள் மட்டும்தான் வரும். இப்போது எந்த விதத்துலேயும் வந்து கருத்தே இல்லாமல் தான் பேசுவாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ஏதோ ஒரு பெரிய பாயிண்ட் பேசின மாதிரி இவங்கெல்லாம் வந்து இந்த திமுக கொத்தடிமைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புலங்காகிதம் அடைவாங்க. பத்தியா எங்கால் எப்படி பேசிட்டார் பத்தியா அப்படின்னு. ஆனால் அதை கேட்டீங்க அப்படின்னா அதில் ஒன்றுமே இருக்காது, குப்பை. அப்படி குப்பையாக பேசுகிறத தான் இவங்கெல்லாம் வந்து பாராட்டிகிட்டு இருப்பாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.